Hi friends, welcome to girinivashvlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இண்டாலியன் பணியாரக்கல்லை எப்படி பழக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு 15 குழி. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 750 ரூபா. 750 ரூபா சொல்லி 50 ரூபா குறைச்சி 700 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் நான் நான்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, இது வரைக்கும் யூஸ் பண்ணது போதும், இனிமேல் மாறிக்கலாம்னு சொல்லிட்டு இண்டாலியம் வாங்கியிருக்கேன். வாங்க இதை எப்படி பழக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்கிட்டு வந்தோடனே அதை நல்லா சோப் போட்டு கழுவி நல்லா சுத்தப்பற்றி எடுத்து வச்சுட்டேன். நம்ம பார்த்திங்கன்னா இது ஒரே நாளில் நம்ம பழக்கிடலாம் ஈஸியாக. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பணியாரக்கெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் சாயங்காலமாக செய்கிறேன். இதை நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கல் காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கணும். விளக்கெண்ணெய் மூலமாக நம்ம இதை பழக்கும்போது ஈஸியாக கல் பழக வந்துடும். ஃபஸ்ட் டைம்ங்கனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அடிக்கடி ஊற்ற போகிறதில்ல. மொதல் தடவை நிறையா நம்ம எண்ணெய் ஊற்றி செய்யும்போது தான் கல் நல்லா பழகிரும். இல்லைன்னா நம்ம செய்யும்போது நல்லா ஒட்டிக்கும். அதனால் ஃபஸ்ட் டைமே நம்ம என்ன செஞ்சுக்கணும், கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பருப்பு வேக வைக்கும் போது ஊற்றிக்குப்பேன், அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா எல்லா கல்லையும் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு எல்லா கல்லுக்குள்ளேயும் நல்லா குழி ஃபுல்லாக படுற மாதிரி நம்ம எண்ணெய் எல்லாம் தடவி விட்டுக்கலாம். நல்லா அந்த மே பக்கமும் நல்லா எண்ணெய் ஊற்றி தடவி விட்டுருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா எண்ணெய் சூடானதும் நம்ம எல்லா கல்லுலேயும் கல்லுப்பு எடுத்துக்கலாம். இந்த விளக்கெண்ணெயோட கல்லுப்பு சேர்த்து எல்லாத்துலேயும் ஒரு பாதி அளவு வர அளவுக்கு எல்லா குழியிலும் கல்லுப்பு நிரப்பிக்கலாம். போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணெயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி கல்லுப்பை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு சில கல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பாக மாறிடும் நம்ம உப்பை போட்டு கிண்டும்போது. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இன்னொரு தடவை போட்டு இதே மாதிரி செய்யணும். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த கல்லை அவ்வளோக்கா கருப்பு பிடிக்கல, கலர் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. அதனால் நான் ஒரு தடவை மட்டும் பண்ணிக்கிட்டேன். நல்லா நம்ம செய்கிற வரைக்கும் சிம்மிலே இருக்கட்டும் கல், அதனால் அதிகமாக வைக்க தேவையில்லை. நம்ம நல்லா இந்த மாதிரி அந்த எண்ணெயில் உப்பை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். மாற்றி மாற்றி எல்லா கல்லுக்குமே கிண்டி கிண்டி விடணும். இப்போ நம்ம செய்கிறதுல தான் இருக்குது கல் பழகிறது.
பாருங்கள், இது போலவே நல்லா மாற்றி மாற்றி கிண்டிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. உப்பு இந்த சமயத்தில் நான் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம அதை குழிக்குள்ளே போட்டு கிண்டும் போது ஈஸியாக இருக்கும். பெருசு பெருசாக போட்டோம்னா கிண்ட முடியாது. அதனால் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அந்த உப்போடையே சேர்த்து வணக்கும்போது நமக்கு நல்லா கல் பழகி வந்துடும். நம்ம இதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கல் சிம்மிலே இருந்தால் போதும். அதே அந்த எண்ணெய் உப்பே போதும். நம்ம மறுபடியும் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. ஊற்றின அந்த விளக்கெண்ணெயே போதுமானது. இப்போ வெங்காயத்தோட அந்த உப்பு நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் மாறி மாறி. இது ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கிண்டிக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட கிண்டிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம பார்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு குழியிலும் மாற்றி மாற்றி. பாருங்கள், அப்படியே கலர் கொஞ்சம் மாறிக்கிட்டே வருது வெங்காயம். அப்படியே ஒவ்வொரு குழியாக மாற்றி மாற்றி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கரெக்டாக 10 நிமிஷம் வச்சு கிண்டுனேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கலரே மாறிடுச்சு பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக. இது போல் வந்தால் போதும். நம்ம இந்த வெங்காயத்தை எல்லா பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு இந்த மேடான பக்கமும் சேர்த்து எல்லா பக்கமும் பரவுற மாதிரி ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். மாற்றி போட்டு போதும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ப்ராசஸ் செஞ்சாவே போதும், நமக்கு ஈஸியாக கல்லை பழக்கிடலாம். அப்படியே நம்ம இதை எல்லா பக்கமும் கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுருவோம். நல்லா கல் ஆறுற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் இந்த வெங்காயம். நல்லா கல் ஆறுனதுக்கப்புறமா அந்த போட்ட வெங்காயத்தை உப்பை மட்டும் நான் எடுத்துட்டேன். நைட்டு ஃபுல்லாக அந்த கல்லை அப்படியே வச்சுட்டேன். நான் நல்லா மூடி வச்சுட்டேன். காலையில் எடுத்து எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு வெறும் நல்லா நாரை வச்சு நல்லா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டேன். சோப்பு மட்டும் லைட்டாக, ரொம்ப போட வேணாம், லைட்டாக மட்டும் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டேன் கல்லை. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு சும்மாவே தொடச்சோம்னா அந்த கருப்பு கருப்பாக வரும். அந்த ஹீட் ஆனதுக்கப்புறம் அதனால் தொடச்சி எடுத்துடணும். இப்போ பணியாரம் ஊற்றலாம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. நானே ஃபஸ்ட் டைம் தான் இது மாதிரி செஞ்சேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. டக்குன்னு அவ்வளோ அழகாக வந்துருச்சு பணியாரம்.
நல்லா கல்லை நல்லா சிம்மில் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு மொதல் தடவை ஊற்றுறதுனால கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கணும். அப்போ தான் நமக்கு கல்லில் ஒட்டாமல் வரும். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் கூடுதலாக சேர்க்கும் போது தான் நல்லாயிருக்கும் பணியாரக்கல். மொதல் தடவைனால கொஞ்சம் அப்படி தான் சேர்க்கணும் நம்ம. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டு எண்ணெய் ஊற்றி நான் வெறும் மாவு, வெங்காயம்லாம் எதுவுமே போடலை. ஏன்னா ஃபஸ்ட்டு இதனால நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் வெறும் மாவு மட்டும் பணியாரம் மாவு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக ஊற்றி ட்ரை பண்ணலான்ட்டு நான் கொஞ்சமாக ஊற்றினேன். நல்லா ஊற்றிட்டு நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே ஒட்டாமல் நீட்டாக வந்துருச்சு. என்னாலே நம்ப முடியல இப்படி வந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே டக்கு டக்குன்னு திரும்பிருச்சு. நீங்களும் நான் சொன்ன மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போல் நீங்களும் பழகிட்டிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஃபஸ்ட்டு இதை வந்து எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் அதை எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் நல்லா தொடச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இப்போ பணியாரம் சுடலாம். பாருங்கள் எப்படி அழகாக புசு புசுன்னு வருதுன்னு. சூப்பராக வந்துருச்சு. அன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் பணியாரம் தான் டிஃபன் பண்ணியிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த பணியாரம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஈடாக சுற்றணும், மொத மொத சுட்டோம்ல அந்த பணியாரம் பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்குன்ட்டு. இதை சாப்பிடல, ரெண்டாவதாக ஊற்றுனதான் நாங்கள் வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. Thank you.